அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இன்றைக்கி போட போட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? லேடிஸ், குடும்பத் தலைவி நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மண்டை காயிற விஷயம், தலையை பிச்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி என்ன சமைக்கிறது, நாளைக்கு என்ன சமைக்கிறது, என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்றது தாங்க. டெய்லியும் பார்த்திங்கன்னா இதனாலேயே நம்மளுக்கு பிபியும் டென்ஷனும் ஏறிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குழம்பு வைக்கணும். அதுவே பார்த்திங்கன்னா அதை யோசிக்கிறதே பார்த்திங்கன்னா பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ அதை நான் இப்போ எப்படி பொறுமையாக, நிதானமாக, ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து அதை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, டெய்லியும் ஒரு ஒரு சமையல், ஒரு ஒரு குழம்பு, அதை வந்து நிதானமாக ரிலாக்ஸாக பண்ணலாமா, அதுக்கான வீடியோ தாங்க இது. அதுக்கு நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம், டெய்லி பேஸஸில் நம்ம காய்கறிகள் வாங்காமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம நம்ம ஊரில் சந்தை போட்டால் அங்கே போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வரலாம். எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அங்கே போயிட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வாங்கி வச்சிட்டோன்னா அதுவே பெரிய ஒரு தலைவலியை குறைச்சிடுங்க. ஏன்னா காய்கறி இருந்தாலே போதும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து குழம்பு என்ன வைக்கலாம் நாளைக்கு அப்படின்ட்டு பிளான் பண்ணிடலாம். அதை வந்து கட் பண்ணியோ இல்லை ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணியோ வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம், அப்போவே வாங்கிட்டு வந்து அப்போவே சமைக்கணும் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ முதல்ல ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியை வாங்கிட்டு வந்துடுங்க. நான் எப்படி பிளான் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, போகும்போது அந்த சந்தையில் கீரை முதல்ல இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா கீரைக்கு தான் நம்ம வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். சப்போஸ் ஒரே ஒரு வெரைட்டி தான் இருக்குது அப்படின்னா ஒரு கீரை கட்டு ரெண்டு, ஒரே வெரைட்டியை ரெண்டு கட்டாக வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கட்டுன்ட்டு நாலு கட்டோ இல்லை அஞ்சு கட்டோ வாங்கிக்கலாம். ஏன்னா முதல்ல கீரைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். டெய்லியும் கீரை சாப்பிட்டா தப்பே கிடையாது, ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டில் காய்கறியோ இல்லை அதுக்கு குறைவாக காய்கறியோ வாங்கிக்கலாம், நம்ம வீட்டில் இருக்க மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டு பசலைக்கீரை, ரெண்டு கட்டு சிறுகீரை, ஒரு கட்டு புளிச்சக்கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தை, அது முடிகிறதுக்கே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா நைட் ஆகிடும். அந்த நேரத்தில் நான் அப்படியே வச்சுட்டு படுத்துருவேங்க. அப்போ எதையுமே க்ளீன் பண்ணோ இல்லை எடுத்து வைக்கிறதோ செய்ய மாட்டேன். மறுநாள் சனிக்கிழமை தான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் பண்ணுவேன். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம கீரை வாங்கிட்டு வர்றது கூட பெரிய விஷயம் இல்லை. அது அந்த அன்றைக்கே பார்த்திங்கன்னா நம்ம கையோட கிள்ளி ஆஞ்சி வச்சிடணும். சப்போஸ் நம்ம கீரை கட்டை அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கிறோம் அப்படின்னாலும் ஒருவேளை அதுக்குள்ளே மே மண் சேறு அப்படி இருந்தால் அப்படியே அழுகி போயிடும். இல்லை அப்படின்னா காஞ்சி போய் வடங் வதங்கி வாடி போயிடும். ஸோ முதல்ல நம்ம வந்து ஒரு கவர்லேயோ இல்லை பாக்ஸ்லேயோ வந்து கிள்ளி வச்சிடுறது நல்லதுங்க. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த சனிக்கிழமை ஃபுல்லாக இந்த வேலையாகவே முடிஞ்சிடுங்க. அதே வேலையாக தான் இருக்கும். ஸோ முதல்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலு கீரை கட்டு வந்து கிள்ளிட்டேன். கூடவே புதினாவையும் கிள்ளிட்டேன், முருங்கைக்காவையும் கட் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இதுக்கே பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு ஆயிடுச்சுங்க. லஞ்சுக்கு வேறு ரெடி பண்ணணும். ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்கார். ஸோ பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை மட்டும் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டிருந்தேன்ல, ஸோ அதை மட்டும் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணிடுவேன். அந்த அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கவர் போட்டிருக்கிறதால ரொம்ப டர்ட்டியாக இருக்காதுங்க. டீப் க்ளீன்லாம் பண்ண மாட்டேன். சும்மா அந்த கவரை மட்டும் எடுத்து அப்படியே ஒரு ட்ரை கலத்தில் தொடச்சி வச்சுடுவேன். ரொம்ப மாவு படிஞ்சு இல்லைன்னா கரை படிஞ்சு அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் காஞ்சாலே போதும், நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ அந்த கவரை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மற்றதையெல்லாம் ஒரு கிளாத் வச்சு அப்படியே தொடச்சி விட்டாலே சூப்பராக ஆகிடும் பார்க்குறதுக்கு. டீப் க்ளீன்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வேஸ்ட்டு வெஜிடபிள்ஸ், அழுகி போன வெஜிடபிள்ஸ், வதங்கி போன வெஜிடபிள்ஸ்லாம் இருந்ததுன்னா, இல்லை ஏதாச்சும் நம்ம தேவையில்லாமல் ரொம்ப நாளாக வச்சிட்ருக்கோன்னா அதையெல்லாம் தூக்கி அன்றைக்கி தான் வெளியே போட்டுட்டு ஃப்ரிட்ஜையும் கொஞ்சம் ந நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சோம்ல அந்த கீரையெல்லாம் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கூடவே பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்தே இந்த காய்கறியும் கூட வெளியிலவே இருக்குது. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா நான் கவரில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். அதுக்குன்ட்டு ஜிப்லாக் கவரோ இல்லை பாக்ஸோ என்கிட்ட இல்லை. ஸோ தக்காளியை அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காயும் வச்சுட்டேன். அடுத்து பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த நீளமான வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குல்ல, அது அந்த பேஸ்கெட்டில் போட மாட்டேன். ஏன்னா உள்ளே போட்டோன்னா ஒன்று அது சுருங்கி வதங்கிடும். ஸோ மேலே வந்து அதை வந்து அப்படியே பொத்துனா போல் அந்த மேலே இருக்க ரேக்கில் வச்சு விட்டுடுவேன். பீட்ரூட்டும் அதே மாதிரி தாங்க, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்ல, அதை நம்ம உள்ளே போட்டோன்னா இந்த அவரைக்காய், பீன்ஸு இல்லைன்னா இந்த தக்காளிலாம் கொஞ்சம் நசுங்கி போயிடும். ஸோ அதையும் பார்த்திங்கன்னா மேலோட வச்சுட்டேன். இப்போது நம்ம அந்த பேஸ்கெட்டில் தக்காளி, அவரைக்காய் வச்சுருக்கேன். அடுத்து கேரட், பீன்ஸ் அதையும் பார்த்திங்கன்னா ஒரு கவர்லேயே போட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி கிள்ளி வச்சுருக்க கீரையும் வச்சாச்சு, வெஜிடபிள்ஸையும் வச்சாச்சு, ஃப்ரிட்ஜையும் நீட் பண்ணியாச்சு. நான் இதை வந்து அடுப்பில் சோறு ரசம் வச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா சமையல் பண்ணிக்கிட்டே அந்த நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நம்ம தனியாக பார்க்க முடியாது, சமைச்சிக்கிட்டே பார்த்திங்கன்னா அந்த வேலையும் பார்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு மணி ஆயிடுச்சு. நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் ஆன் டைமுக்கு சாப்பிட்ணும். ஸோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி சிம்பிளான லஞ்சு தான், முருங்கைக்கீரை ரசம். போன வாரத்தில் நம்மளுக்கு என்ன மிஞ்சி இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸை சனிக்கிழமை காலி பண்ணிடணும், அதுக்கு மேலே நம்ம இழுக்கக்கூடாது. ஸோ முருங்கைக்கீரை மட்டும் ஒரு கைப்பிடி இருந்தது, அதில் ரசம் வச்சுட்டு முட்டை அவிச்சிட்டு இந்த வாரம் வாங்கிட்டு வந்தோம்ல பசலைக்கீரை, அதில் ரெண்டு கட்டில் ஒரு கட்டு எடுத்து பாக்ஸில் வச்சுட்டேன், ஒரு கட்டு வந்து பொரியல் பண்ணிட்டேன். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட புளிச்சக்கீரை, அப்புறமேட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் பார்த்திங்கன்னா நான் வந்து கிள்ளி பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அதெல்லாம் வச்சுட்டு போன வாரம் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நட்ஸ் லட்டு பண்ணியிருந்தேன், அதில் ரெண்டு தான் மீதி இருக்குது. ஸோ இந்த வாரத்துக்கான ரெடி பண்ணணும் ஸ்நாக்ஸுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக கீ வாங்கிட்டு வந்த கீரை வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரிட்ஜையும் பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாதுங்க. வெஜிடபிள்ஸ் வாங்கி வைக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. என்னென்ன சமைக்கணும், அடுத்த நாளைக்கு என்ன குழம்பு வைக்கணும், வெஜிடபிள்ஸ் வச்ச இருந்தாலும் நம்ம என்ன சமைக்கணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு போட்டுடணும். அதுக்கு முதல்ல நம்ம வந்து நம்ம வீட்டில் இந்த வாரத்துக்கு என்னென்ன காய்கறி இருக்குது, என்ன கீரை இருக்குது அப்படின்றத முதல்ல எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் என்னென்ன பொரியல் பண்ணுறது, என்னென்ன குழம்பு வைக்கிறது அப்படின்றத எழுதி வச்சிடணும். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வெள்ளிக்கிழமை தான் சந்தை அப்படின்னும் போது நம்ம வெள்ளிக்கிழமை எதுவும் அந்த வெஜிடபிள்ஸ்லேருந்து சமைக்க போகிறதில்ல, சனிக்கிழமைலேருந்து தான் சா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ சனிக்கிழமை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா முருங்கைக்கீரை ரசம், முட்டை, பசலைக்கீரையிலேருந்து ஒரு கட்டு எடுத்து பொரியல் பண்ணிட்டேன். ஸோ நம்ம வந்து எது எது சமைக்கிறோமோ அதெல்லாம் டிக் பண்ணிகிட்டே வந்துடணுங்க. இப்போ பசலைக்கீரை பொரியல் பண்ணிட்டேன்ல, ரெண்டு கட்டில் ஒரு கட்டு எடுத்துட்டேன். ஸோ ஒரு கட்டை வந்து இப்போ இருக்குது, அதை மட்டும் எழுதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எந்த வெஜிடபிள்ஸும் வேஸ்ட்டும் ஆகாது. அதே நேரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு குழம்பு பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு தேவையான மெயின் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. சைடாக ஒரு தேங்காய் தேவைப்படலாம், ஜீரகம், வெந்தயம்ட்டு அது கூட நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்து முன்னாடி நாளே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அடுத்து ஞாயிற்றுக்கிழமை மோஸ்ட்லி நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். அந்த அன்றைக்கி நான் மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல் பண்ணேன். ஏதாச்சும் காய் கூட கூட பொரிச்சிருப்பேன். பட் அம்மா வந்திருந்தாங்க, அப்படியே பேசிகிட்டே டைம் போயிடுச்சு. ஸோ அதை மட்டும்தான் பண்ணியிருந்தேன். திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பசலைக்கீரையில் கூட்டு பொரியல், பீட்ரூட்டில் பொரியல் பண்ணியிருந்தேன். ஸோ பசலைக்கீரை ரெண்டு கட்டுமே நம்மக்கிட்ட காலியாயிடுச்சு. அடுத்து பீட்ரூட் பார்த்திங்கன்னா நான் வாங்கி வச்ச பீட்ரூட் வந்து காலி ஆகிடுச்சு. அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்கள்ல, அவங்களுமே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பீட்ரூட்டும் இருக்குது. ஸோ அந்த பீட்ரூட் இருக்குது. அம்மா கோஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதையும் எழுதி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைக்கு நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா, புளிச்சக்கீரை இருக்குல்ல, அதில் சட்னி வச்சுட்டு கூட ரசம் வச்சுட்டு, ஞாயிற்றுக்கிழமை வாங்கினோம்ல ஃபிஷ்ஷு, அதில் ஒரு நாலஞ்சு துண்டு இருக்குது, அதை ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஏன்னா புளிச்சக்கீரை ரொம்ப கோல்டு, கூடவே சூடாக ஏதாச்சும் சாப்பிட்டா தான் பேலன்ஸ் ஆகும். ஸோ புளிச்சக்கீரை ஒரு கட்டும் இப்போ நம்ம காலி பண்ணிட்டோம். இந்த மாதிரி டிக் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நம்மளுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் கீரை எதுவுமே நம்மளுக்கு வீணாக போகாது. அடுத்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை நான் வந்து பீர்க்கங்காய் முட்டை போட்டு குழம்பு வச்சுட்டு சிறுகீரை தான் பொரியல் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து அங்கே குறிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம லிஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா டென்ஷனும் கம்மியாயிடும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கு முட்டை வாங்கி வைக்கணுமா, இல்லை வேறு ஏதாச்சும் தேங்காய் வாங்கி வைக்கணுமா, அதையும் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி நாளே பே வாங்கி வச்சிடலாம். சப்போஸ் நம்ம கண்ணால் மட்டும் பீர்க்கங்காய் இருக்குது, அதில் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட தேங்காய் இருக்காது. ஸோ நமக்கு வந்து கடைசி நேரத்தில் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ முதல் நாளே நம்ம இந்த மாதிரி லிஸ்ட் போட்டு வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி சமையல் பண்ணோன்னா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி பொருள் எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வந்து அவரைக்காய் சாம்பார் வச்சுட்டு கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். கோஸ் நம்ம வாங்கினதில்ல, அம்மா வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து அவரைக்காவையும் கோஸையும் அடிச்சிடலாம். ஒரு வேளை நம்ம இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு நம்ம செய்யும்போது நமக்கே தெரியும், ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணும்போது ஏதாச்சும் காய்கறி வந்து அழுகி போகிற மாதிரி வீணாக போகிற மாதிரி இருந்ததுன்னா அதை கூட நம்ம எடுத்து முதல்ல சமைச்சிடலாம். அதை வந்து அடிச்சுட்டு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து வெள்ளிக்கிழமைக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இருக்குது, அதை கூட காராமணி போட்டு நான் குழம்பு வச்சுட்டு கூடவே பார்த்திங்கன்னா பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் குழம்பு வைக்கும்போது கூட நம்ம வந்து காராமணி, கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி இந்த மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நடு நடுவில் அதையும் சேர்த்து நம்ம குழம்பு வச்சுக்கிட்டோன்னா நல்லா இருக்கும். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, ஆனால் நம்ம மொத்த முருங்கைக்காவையும் போட போகிறதில்ல. நம்ம பயிரையும் சேர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இதில் மட்டும்தான் நான் காராமணின்னு போட்டிருக்கேன். மற்றபடி நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு டெய்லியும் பேஸில் பார்த்திங்கன்னா ஒரு பயிறு வகையை வேக வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்புல போட்டுக்கலாம், இல்லைன்னா பொரியல் கூட ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் அதுக்காக தான் காராமணின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மற்றபடி நான் வந்து ஒரு நாள் வேக வச்சும் கொடுப்பேன், இல்லைன்னா பொரியலில் கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா அம்மாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா அதிகமான முருங்கைக்காவை சேர்த்துக்க மாட்டோம், ஒரு நாலு நாள் அப்படின்னு தான் சேர்த்துப்போம். ஸோ முருங்கைக்காவே கொஞ்சம் இருக்குது, கூடவே நம்மக்கிட்ட பீட்ரூட்டும் இருக்குது. இந்த கேரட் வந்து நான் தொடவே இல்லைல்ல, ஏன்னு கேட்டிங்கன்னா கேரட் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அது வந்து அழுகிடுச்சுங்க. இப்போல்லாம் கேரட் வந்து ரொம்ப நாள் தங்கவே மாட்டேங்குது. ஒரு நாள் இல்லைனா ரெண்டு நாள்லேயே சமைச்சு முடிச்சிடணும். லேட் ஆகிடுச்சுன்னா அழுகி போயிடுறது. ஸோ அது வீணாக போயிடுச்சு நம்ம வீட்டில். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம லிஸ்ட்டு போட்டாச்சு. ஆனால் இன்னுமே நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் இருக்க தான் செய்யுது. என்னென்னு கேட்டிங்கன்னா முருங்கைக்காவும் பீட்ரூட்டும். இதை நம்ம சனிக்கிழமையும் போட்டு செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். அப்படி நம்மக்கிட்ட சனிக்கிழமை செய்கிறதுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் இரு மீதி இல்லாமல் போனால் கூட காலையிலேயே சமைச்சு ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு கொடுத்து அனுப்புனாலும் ஏதாச்சும் ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு நான் கொடுத்து அனுப்பிச்சிடுவேன், முட்டை வச்சு. இந்த மாதிரி தாங்க நான் பிளான் பண்ணி பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணுறதால நம்மளுக்கு வெஜிடபிள்ஸும் வேஸ்ட் ஆகாது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. நம்மளும் பார்த்திங்கன்னா தலையை பிச்சிக்க மாட்டோம். முதலே வாரத்துக்கு தொடங்கும் போதே நம்ம லிஸ்ட்டு போட்டு வச்சிட்டோன்னா நம்ம தலையை பிச்சிக்க வேணாம். ஓ இன்றைக்கி இதை சமைக்கணுமா அப்படின்ட்டு நம்ம எடுத்து அப்படியே சமைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் வெஜிடபிள்ஸும் வேஸ்ட் ஆகாது, நமக்குமே பார்த்திங்கன்னா பிபி டென்ஷன் ஏ ஏறாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நமக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸே பார்த்திங்கன்னா நம்ம ரிப்பீட்டடாக வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருப்போம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ்லேயும் நம்மளுக்கு ஒரு ஒரு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் சத்துக்கள் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எல்லாமே தேவை. அதனால இந்த மாதிரி லிஸ்ட்டு போடும்போது என்ன ஆகும்னா ரிப்பீட் ஆகாது. நம்ம இந்த வாரம் இதை வாங்கணுமா, சரி நெக்ஸ்ட் வீக் போகும்போது வேறு ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் கவர் பண்ணுவோம். நீங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வாங்கின வெஜிடபிள்ஸை அடுத்த வாரம் வாங்காதீங்க, வேறு மாதிரி வெஜிடபிள்ஸை பார்த்து வாங்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.